Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் குக்கரில் நல்லா குழையாமல் உதிரி உதிரியாக சூப்பராக நல்ல டேஸ்டியான புதினா புலாவ் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். பிரியாணியை விடவே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு பவுலில் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக நீங்கள் சாப்பாட்டு புழுங்கல் அரிசியில் கூட செஞ்சு பார்க்கலாம். இப்போ இந்த அரிசியை நம்ம ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. நீங்கள் எப்போ வந்து புலாவ் செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ நீங்கள் ஊற வச்சுட்டு செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாய் உடச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அரைப்படும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த புலாவுக்கு நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் காரத்துக்காக சேர்க்குறோம். ஸோ தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 7-8 பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு இதை நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு குக்கரை சூடு பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு சின்ன துண்டு பட்டை, கூட ஒரு கல்பாசி, ஒரு 2-3 மராத்தி மொக்கு, கொஞ்சமாக கிராம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்கு ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட என்ன ஸ்பைசஸ் இருக்கோ அதை கூட நீங்கள் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கலர் மாறி வரட்டும். ரொம்ப வந்து கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்க தேவையில்லை. இந்த புலாவுக்கு இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். வெங்காயம் வதங்கினதும் இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த புதினா விழுதை சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவை நம்ம அரைக்கும் போதே இது கூட இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால தனியாக நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்க தேவையில்லை. இப்போ இந்த மசாலாவை ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரே ஒரு தக்காளி பழம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த புலாவுக்கு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்திங்கன்னா போதும். நல்லா ஒரு டம்ளர் அரிசிக்கு. ஸோ தக்காளி வந்து புலாவுக்கு நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு தக்காளி மட்டும் சேர்த்தா போதும். இப்போ தக்காளி சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இது கூட காய்கறிகள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன கப்பில் 1 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி, கூடவே ஒரு மீடியம் சைஸ் கேரட் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூட ஒரு 7-8 பீன்ஸு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம பச்சை பட்டாணி வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துருக்கோம், சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் காஞ்ச பச்சை பட்டாணி எடுக்கிறீங்கன்னா ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த புலாவுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த காய் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட இந்த காய் வந்து உங்கள் வீட்டில் வந்து கேரட் பீன்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் சேர்த்து கூட இந்த புலாவை செய்யலாம். இப்போ காயை நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் கணக்குக்கு தண்ணி சேர்க்கணும். ஸோ ஒரு டம்ளர் தண்ணி வந்து நான் அரைச்ச அந்த மசாலா அரைச்ச மிக்சி ஜாரில் ஊற்றி சேர்த்துட்டேன். இப்போ கூடவே 3/4 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால், மொத்தமாக தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்து 1.75 டம்ளர் கணக்குக்கு நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ காயெல்லாம் நம்ம சேர்த்துருக்கனால அதுக்கு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம கடைசியாக சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது நம்ம ஊற வச்சிருக்க பாஸ்மதி அரிசியை ஒரு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. அரிசி வந்து உடஞ்சிராம லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதை வந்து நம்ம விசில் விட போகிறதில்ல. இப்போ நம்ம குக்கரோட மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் ஸ்டவ்வை வந்து ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. மூடி போட்டு மூடினதுக்கு அப்புறமா 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இருந்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. இதுக்கிடையில விசில் வந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறமா குக்கரோடைய ப்ரெஷர் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுங்க. மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ப்ரெஷர் போனதுக்கப்புறமா இப்போ நான் வந்து திறந்துருக்கேன் பாருங்கள். நல்லா வந்து உங்களுக்கு குழையாமல் வந்திருக்கு. கடைசியாக கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்மளோட விருப்பம்தான், நீங்கள் சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கடைசியாக நெய்யில் வறுத்து சேர்க்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். பாருங்க, குழையாம நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக நல்லா மணக்க மணக்க புதினா புலாவ் வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி செய்முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த புதினா புலாவ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.